வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தமிழகத்தில் நகராட்சிகளில் காலி பணியிடங்கள் நிரப்ப தமிழக அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த தகவலை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். இன்று நாளிதழ் வெளியான ஒரு தகவலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நகராட்சியில் காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை. அதாவது தமிழகத்தில் உள்ள மாநகராட்சி நகராட்சியில் உள்ள காலி பணியிடம் நிரப்புவதற்கான பணிகள் நடைபெறுகின்றன என்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு கூறியுள்ளார். இதற்கான காலியிடங்கள் எப்படி நிரப்ப போகிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதற்காக அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு தேர்வு நடத்தப்படும். இதில் எண்பத்தி ஐந்து சதவீதம் பேர் தேர்வு அடிப்படையிலும் பதினைந்து சதவீதம் பேர் நேர்காணல் அடிப்படையிலும் தேர்வு செய்யப்படுவார்கள். அதே போல மாநகராட்சியில் காலியாக உள்ள பொறியாளர்கள் உதவியாளர்கள் பணிக்கு விரைவில் நியமனம் நடைபெறும் என்றும் கே என் நேரு அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஓகே, இது இன்று வந்த ஒரு செய்தித்தாளை தான் நீ பார்த்துக்கிட்டு இருக்கோம். செய்தித்தாள் வந்து ஒரு நியூஸை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக இதுக்கான அப்டேட்ஸ் எதாவது கொடுத்தாங்கன்னா அதுக்கான அப்டேட்ஸ் நம்ம ரெகுலராக பார்க்கலாம். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்களை தொடர்ந்து பெற நம்முடைய Stay Tuned with Tamizha channel subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.